வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. யாழ்குடாவில் Chemmani மனித புதைகுழி அகழ்வுகள் பெரும் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வருவது நீங்கள் அறிந்த விடயம். இந்த 45 நாட்களுக்குரிய அகழ்வின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன. இன்று அதன் 17ஆம் நாள் அகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. நேற்று மீண்டும் அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த அகழ்வில் 7 முழுமையான மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று அவை அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை யாழ்ப்பாண காவல்துறையே, அதாவது ஸ்ரீலங்கா காவல்துறையே Chemmani அகழ்வுகளை கையாண்ட நிலையில் இப்போது ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபரின் சிறப்பு உத்தரவின் அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் தேசிய குற்ற புலனாய்வு பிரிவிடம் Chemmani விடயம் கையளிக்கப்பட்டமை அசாதாரணமான இன்னொரு உற்றுநோக்கலை ஏற்படுத்துகின்றது. இதனால் தற்போது அகழ்வு இடம்பெறும் இடத்தில் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளும் பிரசன்னமாகியுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையை பொறுத்தவரை வேலியே பயிரை மேய்வது போல அதன் உயர் அதிகாரியே, அதாவது காவல்துறை மாதிபரே ஒரு காலத்தில் மாபியாக்களுடன் தொடர்பு கொண்ட விடயம் தற்போது பட்டவர்த்தனமான வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. அதாவது ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனே மாபியா குழுக்களைப் போல குற்றங்களை செய்த ஒரு குற்றவாளி என்பதை ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற சபாநாயகரே இன்று நாடாளுமன்ற அரங்கில் நாடாளுமன்றத்துக்கு பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இது முழு நாட்டுக்குமே அதிர்ச்சியான ஒரு விடயம். அந்த பின்னணியில் தான் செம்மணியை இனிமேல் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவு கையாளும் என்ற விடயமும் வருகின்றது. இது உற்று நோக்கலுக்குரியது. ஒரு நாட்டின் அதி உயர் காவல்துறை அதிகாரியே தனக்கென அந்த நாட்டில் ஒரு மாபியா குழுவை இயக்கிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகிய ஒரு நாடு என்று பார்த்தால் அது ஸ்ரீலங்காவாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அதுவும் முன்னாள் காவல்துறை மாதிபராக இருந்தவரே இந்த மாபியா குழுவை இயக்கி இருந்தார். அதன் அடிப்படையில் அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்றன. அவர் பல நாட்களாக தீவிரமாக தேடப்பட்ட நிலையில் உயர் காவல்துறை அதிகாரிகளே அவரை மறைந்திருக்க உதவியதான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் வலுப்பட்ட நிலையில் ஒரு கட்டத்தில் அவர் சரணடைந்தார். அதன் பின்னர் அவர் உள்ளே தூக்கி போடப்பட்டு அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்ற நிலையில் அவர் மீது விசாரணைகளை நடத்தவென ஸ்ரீலங்கா உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி சூரசேனா தலைமையில் ஒரு விசாரணை குழுவும் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த விசாரணை குழுவின் இறுதி அறிக்கை தான் தற்போது நாடாளுமன்ற சபாநாயகர் ஊடாக, அதுவும் இன்று ஸ்ரீலங்கா சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தேசபந்து ஒரு குற்றவாளி என்ற பந்தை நாடாளுமன்ற அரங்கில் அதிர்ச்சிகரமாக அடித்திருக்கிறார். ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபரே தனது பதவிக்காலத்தில் இவ்வாறான பாதாள உலக கைங்கரியங்களை எல்லாம் செய்த நிலையில் தமிழர்கள் மீதான Chemmani குரூரங்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகளை இப்போது Chemmani விடயத்தை தனக்கு கீழே கொண்டு வந்துள்ள ஸ்ரீலங்காவின் தேசிய குற்ற புலனாய்வு பிரிவும் மறைக்க தலைப்படாது என்பதற்கு எந்த விதமான உறுதிப்பாடுகளும் இல்லை. ஏனென்றால் இது தமிழர்களின் வரலாற்றில் பட்டவர்த்தனமாக பல வருட காலமாக அறியப்பட்ட ஒரு உண்மையின் மறுபக்க வடிவமாகும். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக குறிப்பாக ஸ்ரீலங்காவின் ரிவிரச எனப்படும் சூரிய கதிர் நடவடிக்கைக்கு பின்னர் அரசு தலைவராக சந்திரிகா பண்டாரநாயகா குமாரதுங்க இருந்த போது அவரது மாமனாரான ரத்வத்தை ஊடாக இந்த குரூரமான இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு யாழ்குடா மக்கள் தமது வதிவிடங்களிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்ட பின்னணியில்தான் இந்த காலத்திலும் அதற்கு முன்னரும் பின்னரும் யாழ்குடாவில் பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட நிலையில் இவ்வாறாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளவென ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணைக்குழு ஒரு குழுவை நியமித்திருந்தது. தேவநேசன் நேசையா முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்தவர், அவருடன் இன்னும் சிலரும் இணைந்து இது தொடர்பான விசாரணைகளை நடத்தி ஒரு அறிக்கை இடலை 2003ஆம் ஆண்டில் ஸ்ரீலங்கா மனித உரிமை ஆணைக்குழுவிடம் கையளித்திருந்தார்கள். அந்த அறிக்கையில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட பலரது பெயர் விவரங்கள் ஆதாரத்துடன் முன்வைக்கப்பட்ட நிலையில்தான் தற்போது Chemmani புதைகுழியில் அதிகமான உடலங்கள் மீட்கப்படுவதால் அன்று காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இந்த எச்சங்களுக்கும் இடையில் தொடர்புகள் இருக்கலாம் என்ற ஐயங்கள் வலுப்படும் நிலையில் Chemmani அகழ்வை தற்போது ஸ்ரீலங்கா காவல்துறை பொறுப்பேற்றுள்ளது. மொத்தமாக செம்மணியில் 72 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதால் ஸ்ரீலங்கா படைத்துறையின் யாழ்குடா குரூரங்களை தற்போது பொறுப்பேற்றுள்ள இந்த புலனாய்வு பிரிவு மறைப்பதற்கு முயலுமா என்ற ஐயங்கள் உருவாகியுள்ளன. ஏனென்றால் தேவநேசன் நேசையா தலைமையிலான அந்த குழு நடத்திய அறிக்கையில் 1990ஆம் ஆண்டுக்கும் 98க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்டவர்களின் பெயர், அவர்களது வயது, காணாமலாக்கப்பட்ட ஆண்டு, காணாமலாக்கப்பட்ட போது அவர்கள் இறுதியாக சென்ற இடங்கள், அவர் காணாமலாக்கப்பட்டமைக்கு முன்னர் அவரை நேரடியாக கண்ட சாட்சியங்கள், இது தொடர்பான முறைப்பாடுகளை அளித்தவர்களின் விவரங்கள் எல்லாம் அந்த அந்த விசாரணைகளின் அறிக்கையில் இருக்கும் நிலையில்தான் ஸ்ரீலங்காவின் தேசிய குற்றப்புலனாய்வு பிரிவு Chemmani விடயத்தை தற்போது தனக்கு கீழே கொண்டு வந்தமை அசாதாரணமான உற்றுநோக்கல்களை உருவாக்குகின்றது.
Chemmani அகழ்வுகள் தற்போது பல உடலங்களின் எச்சங்களை வெளிப்படுத்திக் கொள்ளும் நிலையில்தான் இருகோடுகள் தத்துவம் போல விடுதலை புலிகளின் துணுக்காய் வதை முகாம் குறித்த வலிந்த பேசுபொருளும், அதே போல கிழக்கின் குருக்கள் மடம் புதைகுழி குறித்த வலிந்த பேசுபொருளும் ஸ்ரீலங்காவின் ஆதரவு வலையமைப்பால், அதாவது முன்னர் ராஜபக்சக்களின் ஆட்சியில் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களின் வலையமைப்பால் இப்போது வலிந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இதுவும் ஒரு உற்றுநோக்கலுக்குரிய ஒரு விடயம். 1990ஆம் ஆண்டில் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பிய முஸ்லிம்கள் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் குருக்கள் மடம் என்ற இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் இப்போது குருக்கள் மடத்திலும் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என முஸ்லிம்களின் ஒரு தரப்பும் சட்ட நகர்வுகளில் ஈடுபடுகின்றது. நேற்றும் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு வந்தபோது குருக்கள் மடத்தில் அகழ்வுகளை செய்வதற்கான திட்ட வரவுகளை மேற்கொள்வதற்கு ஸ்ரீலங்காவின் சட்ட வைத்திய அதிகாரிக்கும் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றம் கட்டளை அனுப்பியுள்ளது. இன்னொரு விடயம், அதாவது ஏதோ ஒரு வகையில் Chemmani புதைகுழியை குறை மதிப்புக்கு உள்ளாக்குவதற்கு, இல்லையென்றால் அந்த புதைகுழியின் குரூரங்களில் ஈடுபட்டவர்களை அல்லது அந்த குரூரங்களுக்கு பின்னால் உள்ளவர்களை ஏதோ ஒரு வகையில் மறைப்பதற்கு, இல்லையென்றால் இந்த விடயத்தை திசை திருப்பும் வகையில்தான் இந்த துணுக்காய் மற்றும் குருக்கள் மடம் பேசுபொருள் உலா வருவதும் குறிப்பிடத்தக்கது.
Chemmani புதைகுழியின் அகழ்வுகள் இடம்பெற்று வரும் நிலையில் துணுக்காயில் விடுதலை புலிகளின் வதை முகாம் இருந்ததாக கூறப்படுவதால் அந்த இடமும் அகலப்பட வேண்டும் என ஸ்ரீலங்காவில் ராஜபக்ஷ அதிகார மைய முகங்களுடன் ஒரு காலத்தில் நெருங்கி செயற்பட்ட அருண் சித்தார்த் போன்ற முகங்கள் வடக்கில் குரல் கொடுக்கின்றன. இதேபோல குருக்கள் மடம் கிளறப்பட வேண்டும் என கிழக்கில் முஸ்லிம் முகங்கள் குரல் கொடுக்கின்றன. ராஜபக்சக்களின் ஆட்சியில் முஸ்லீம் தரப்புகளும் நெருக்கமாக இருந்தன. அதேபோல வடக்கில் அருண் சித்தார்த் போன்றவர்களும் நெருக்கமாக இருந்தனர். வேண்டுமானால் இவர்கள் அன்றே இந்த நகர்வுகளை செய்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு எதுவும் நடைபெறாமல் Chemmani அகழ்வுகள் இடம்பெறும் நிலையில் அதனை திசை திருப்பிக் கொள்ளும் வகையில் இவ்வாறான இருகோட்டு தத்துவ கீறல்கள் இடம்பெற்று வரும் பின்னணியில்தான் Chemmani விடயத்தை ஸ்ரீலங்காவின் தேசிய குற்றப்புலனாய்வு பிரிவும் பொறுப்பேற்றமை சற்று அசாதாரணமாகவே தெரிகிறது. Chemmani விடயங்கள் மாத்திரமல்ல, தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் சில அசாதாரணமான நகர்வுகள் தெரிகின்றன. இவ்வாறான அசாதாரணங்களுடன் தமிழரசுக் கட்சியில் Sumanthiran ஏற்படுத்தும் நகர்வுகளும் இருக்கின்றன. இவ்வாறு அவரது அசாதாரண அதிர்வுகள் உருவாக அதற்கான எதிர்வினை அதிர்வுகளும் வருகின்றன. அந்த வகையில் புலம்பெயர் நாடுகளில் தமிழரசு கட்சிக்கு கிளைகள் இல்லை, அதனுடன் ஒட்டுறவு இல்லை என்ற விடயத்தை தனது அண்மைய லண்டன் பயணத்தில் அழுத்தமாக Sumanthiran வெளியிட்டிருந்தார். அத்துடன் தனது முக்கிய ஆதரவாளர்களை மட்டும் உள்ளடக்கி லண்டனில் தமிழரசு கட்சியின் ஆதரவு அணி ஒன்றையும் அவர் உருவாக்கியிருந்தார். இந்த நிலையில் இவ்வாறு மூடிய அறையில் உருவாக்கப்படும் நகர்வுகளை விமர்சித்தும் நிராகரித்தும் தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் கட்டமைப்பு நேற்று ஒரு அறிக்கையிடலை வெளியிட்டது.
அதன் தலைவர் சொக்கநாதன் கேதீஸ்வரனின் பேரில் வெளியான இந்த அறிக்கையில் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் தமது தமிழரசுக் கட்சி பிரித்தானிய போரம் ஈழத்தமிழரின் அரசியல் கலாச்சார மாநாடு ஒன்றை லண்டனில் நடத்த உள்ளதாகவும் அறிவிக்கின்றது. EPDP-யுடனான தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி உறவுகளுக்கு பின்னர் அந்த கட்சியில் தனது பிடியை வலுப்படுத்தி தமிழரசுக் கட்சிக்கு வெளிநாடுகளில் இருந்து கிட்டும் நிதியை உறுதிப்படுத்தும் வகையில் Sumanthiran டயஸ்போரா ஆதரவு வலையமைப்பை கடந்த வார இறுதியில் நகர்த்தியிருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரித்தானிய கிளையின் முன்னாள் தலைவரான சட்டவாளர் ரண்ணசிங்கத்தின் வதிவிடத்தில் Sumanthiran இன் பிரசன்னத்துடன் இந்த நகர்வுகள் இடம்பெற்றன. இந்த கூட்டத்தின் இறுதியில்தான் இந்த கட்டமைப்பின் தலைமை பொறுப்பில் Sumanthiran இன் ஆதரவாளரான விஜிதரனும் அந்த பொறுப்பில் அமர்த்தப்பட்ட நிலையில் இந்த நகர்வுக்கு பதிலடியாக தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் இந்த நகர்வை செய்வதாக கருதப்படுகிறது. அடுத்த வருடம் தாம் ஏற்பாடு செய்யும் இந்த ஈழத்தமிழர் அரசியல் கலாச்சார மாநாட்டின் நோக்கமானது தமிழ் தேசிய கொள்கை கொண்ட புலம்பெயர் அமைப்புகள், அரசியல் அமைப்புகள், புத்திஜீவிகள், ஊடகர்கள் உட்பட்ட அனைவரும் ஒரே தளத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற இலக்கு இருப்பதாகவும் தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போரம் கூறுகிறது. ஈழத்தமிழர்களின் நிரந்தர அரசியல் தீர்வுக்கான வழிகள் ஒரு திறந்த உரையாடல் களமாக எடுக்கப்பட வேண்டுமே தவிர மூடிய அறைக்குள் Sumanthiran செய்வது போல தமிழரசு கட்சி ஆதரவு குழு போன்ற நகர்வுகள் ஊடாக இந்த நகர்வுகள் மேற்கொள்ளப்படக்கூடாது எனவும் தமிழரசு கட்சியின் பிரித்தானிய போர அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதால் வினைகள் எதிர்வினைகளாக தமிழர்களின் அரசியல் பரப்பு உள்ளூரிலும் அதன் டயஸ்போரா தளத்திலும் அதிரத்தான் செய்கிறது.